தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் ஐயா இன்னைக்கான குறளை நம்ம பாப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குறள் அதிகாரம் எவது மன்னரை சேர்ந்தொழுகள் குரல் எண் அறுநூற்றி தொன்னூற்றி ஆறு குறிப்பறிந்து காலம் கருதி வெறுப்பில வேண்டும வேட்டச் சொல்லல் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் அரசருடைய குறிப்பை உணர்ந்து ஏற்ற காலமும் இடமும் அறிந்து வெறுப்பை தராத விருப்பமானவற்றை மன்னர் மனம் மகிழச் சொல்வதே நல்லதாகும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் என்றுமே அரசருடன் இருப்பவர்கள் அவர் மனதை நன்கு புரிந்து கொண்டு அவரிடம் கூறக்கூடிய செய்தியை நேரம் இடம் என ஆராய்ந்த பிறகு அவர் மனம் மகிழும்படியாக செய்தியை கூறுவதே உடன் இருப்பவர்களின் சிறபாகும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சதா தீரன் இலக்கியா ம் நல்லா புரிஞ்சது இனி இந்த குறளைங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி สوارस्यமான குறளை பாப்போம் நீங்கள் வீட்டுக்கு போற உடனே என்ன பண்ணனும் இன்னைக்கு நான் படிச்ச குறளை அப்பா அம்மா சொல்லி காட்டுவோம்